வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நிருதர குலத்தளித்த நிர்மலன் முருகன், நிருதர் குலத்தளித்த நிர்மலன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. விழிகளொரு பன்னிரண்டு உடையவனே என்று சொல்லி விழிகளிலே நீ பதுக்கி நின்றனே முருகா, விழிகளிலே நீ பெருக்கி நின்றனே. உலகமெனும் கடல்தனிலே உடல் என்னும் ஓடமது, உலகமெனும் கடல்தனிலே உடல் என்னும் ஓடமது, உன்னடி கரை அடைய அருளுவாய் முருகா, உன்னடி கடல் அடைய அருளுவாய் முருகா. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, ஒரு நாளும் ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா, உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கருணையே வடிவான கந்தசாமி தெய்வமே, உன் கடலடியை காட்டி என்னை ஆளுவாய் கந்தனை, கடலடியை காட்டி என்னை ஆளுவாய். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா, பற்றினேன் உன்னடி முருகா. நெஞ்சமதில் வஞ்சமின்றி நிர்மலனே நின்னடியை தஞ்சமென நெஞ்சில் நெஞ்சமதில் எண்ணினேன் முருகா. தஞ்சமதில் நெஞ்சமென என் நெஞ்ச தஞ்சமென நெஞ்சில் அதை எண்ணினேன் முருகா. அறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே ஆதரித்து என்னை ஆளும் ஐயனே முருகா, ஆதரித்து என்னை ஆளும் ஐயனே. அறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே ஆதரித்து என்னை ஆளும் ஐயனே முருகா, ஆதரித்து என்னை ஆளும் முருகனே முருகா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே. திருப்புகழை பாடி உந்தன் திருவடியை கை தொழுது, திருப்புகழை பாடி உந்தன் திருவருளை கை தொழுது, திருவடியை கை தொழுது.